ஹாய், இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான குழம்பு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இஞ்சியே பிடிக்காது, இஞ்சி ஸ்மெல்லே பிடிக்காது, இஞ்சி சுத்தமாக சாப்பிடாதவங்க, பசி எடுக்காதவங்களாம் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னாக்கா நல்லா பசி எடுக்கும். இஞ்சி பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல்லே வந்து தெரியாது. என்னோடய மோஸ்ட் ஃபேவரட். நான் காலேஜ் டேஸில் வந்துட்டு ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்தேன். அதனால் எனக்கு அடிக்கடி வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்துடுவாங்க. இது ஒரு 1 வீக் வரைக்குமே சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. எப்படி நான் வந்து இப்படி தான் எப்போதும் செய்வேன். எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டதுக்கப்புறம் வெந்தயம் போடணும். ஏன்னா கடுகு பொரியாது, அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து கருகிடும். அதனால் ஃபஸ்ட்டு கடுகு போட்டுட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, உப்பு எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூட வந்துட்டு கொஞ்சமாக பூண்டு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு எண்ணெயிலே நல்லா வேக வச்சதுக்கப்புறம் புளித்தண்ணி ஊற்றிட்டு என்னென்ன மசாலா போட்டோன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக பெருங்காயம், உப்பு எல்லாம் ஆல்ரெடி போட்டோம் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி நல்லா சுருண்டு வரணும். எண்ணெயிலே இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.